சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF வட்டி வந்து விட்டதா, சுலபமாக தெரிந்து கொள்வது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் உள்ள அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களின் பெயரில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தில் கணக்கு தொடங்கப்படும். இந்த கணக்கில் ஊழியர்களின் மாத ஊதியத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்யப்பட்டு வரவு வைக்கப்படும். இவ்வாறு PF கணக்கில் வரவு வைக்கப்படும் பணத்திற்கு ஆண்டுதோறும் வட்டி செலுத்தப்படும். இந்த நிலையில் PF கணக்கில் வட்டி வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். PF கணக்கில் ஆண்டுதோறும் வரவு வைக்கப்படும் வட்டி. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி கணக்கில் மாதம் மாதம் வரவு வைக்கப்படும் பணத்திற்கு அரசு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி வழங்குகிறது. இந்த வட்டி விகிதம் அரசால் நிர்ணயிக்கப்படுகிறது. அதன்படி தற்போது PF தொகைக்கு 8.25% வட்டி வழங்கப்படுகிறது. PF தொகைக்கு அதிக வட்டி வழங்கப்படுவதால் ஏராளமான ஊழியர்கள் அதனை சிறந்த முதலீடாக கருதுகின்றனர். இதன் காரணமாக தங்கள் பணிக்காலம் முழுவதும் அவர்கள் PF பணத்தை எடுக்காமல் வைத்திருக்கின்றனர். ஆனால் பணியின் போதே PF பணத்தை எடுப்பதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்படுகின்றன. வீடு கட்டுதல், திருமணம், மருத்துவம் உள்ளிட்ட காரணங்களுக்காக PF பணத்தை எடுக்க அனுமதி வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் PF வட்டி குறித்து பல முறைகளில் ஆன்லைன் மூலம் மிக எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது EPFO இணையதளம். முதலில் EPFOவின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு கொடுக்கப்பட்டுள்ள ஃபார் எம்ப்ளாயி என்ற ஆப்ஷனுக்கு கீழ் உள்ள ஆன்லைன் சர்வீஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதில் UAN, கடவுச்சொல் மற்றும் கேப்ஷா உள்ளிட்டவற்றை உள்ளிட்டு லாகின் செய்ய வேண்டும். பிறகு வியூ டேபை கிளிக் செய்து பாஸ்புக் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதில் உங்கள் PF passbook இருப்பு மற்றும் பரிவர்த்தனை விவரங்கள் தோன்றும். அதன் மூலம் உங்கள் PF கணக்கில் மாதம் மாதம் பணம் வரவு வைக்கப்படுகிறதா, அதற்கு உரிய வட்டி செலுத்தப்படுகிறதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் PF கணக்கில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து 01122901406 என்ற எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுத்தால் உங்கள் மொபைல் எண்ணுக்கு PF இருப்பு குறித்த தகவல்கள் அனுப்பி வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.